வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகர் எழுத்தாளர் பாலகுமாரனை பற்றி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. கோபம்ன்றது ஒரு கெட்ட குணம். வேறு எந்த நல்ல குணத்தை விட அந்த கோபம்ன்ற கெட்ட குணம் எல்லாத்தையும் அடித்து சாய்ச்சிரும். கோபன்ற விஷயத்தை கூட அடக்காத மனுஷன் கோபத்தை விட பல நூறு மடங்கு பெரிதான காமத்தையும், காமத்தை விட பல நூறு மடங்கு பெரிதான பொறாமையும் எப்படி அடக்குவார்? தன் கோபத்தை பற்றி பெருமையாக பேசிக்கொள்கிறவரை மிக மிக பரிதாபமாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். என்னால் காமத்தை அடக்க முடியல, என்ன பண்ணலாம்? அடக்கி தான் ஆகணும், வேறு எந்த வழியும் இல்லை. உங்களால் கயிற்றுல நடக்க முடியுமா? நடந்தால் என்னவாகும்? தலை குப்புற விழுந்து பல் தெரிக்கும். கயிற்றில் நடக்க என்ன செய்யணும்? பயிற்சி செய்யணும், பழகணும். கயிற்றோட சிநேகம் வேணும். அதுபோல் காமத்தோடையும் பழகணும். காமத்தோடு பழகணும்னா என்ன? காமத்தை பற்றி சிந்திச்சிட்டு இருக்குது, என்ன மாற்றங்கள் ஏற்படுத்துகின்றன, எங்கே கட்டவிழ்ந்து போகிறது என்று யோசிக்கிறது. காமத்தை எழும்போது அடக்கினால், அப்புறப்படுத்தினால் அது நேரம் கெட்ட நேரத்தில் சீறி எழுந்து உங்களை சந்தியில் நிற்க வைக்கும். காமம்னா என்ன? அது என்ன தொந்தரவு செய்கிறது, என்ன நல்லது செய்கிறது, எதற்காக காமம் உங்களுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது என்று தெள்ளந்தெளிவாக யோசித்தோம் அப்படின்னா வேறு யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நீங்களே உங்களுக்குள் பிரித்து போட்டால் காமத்தை ரொம்பவே ஈஸியாக ஜெயிச்சிடலாம். குதிரை பரிச்சயம் இல்லாத போது தான் குதிரை மிரளும். குதிரையை சிநேகமாக்கி கொண்டால் உங்களை வெகு தூரம் சுகமாக தூக்கி செல்லும். குதிரையை சிநேகமாக்கி கொள்ளுங்கள். என்ன ஒரு பதில் பாருங்க. காமம், கோபம், குரோதம் இந்த மூன்று விஷயங்களும் அடக்க முடியாதவை அப்படின்னு போதிக்கப்பட்டிருக்கு. சரியா? அதை எப்படி ஸ்ட்ரீம்லைன் பண்ணலான்னு இதை விட ஒரு அழகான பதிலை சொல்ல முடியுமா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன் சியாட்டா.